தான் தான் ஞானி நினைச்சான், தான் தான் வைராக்கியமா தன் தேவனுக்காக இருக்கிறன்னு நினைச்சான் நேபுகாத்நேச்சார். ஆனா அவனுக்கு ஒரு பெரிய வித்தியாசம், அவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் காணப்பட்டது. தன்னை பார்க்கிலும் தன்னை பார்க்கிலும் ஒரு மிகப்பெரிய ஆட்களை பார்த்தான். மிகப்பெரிய ஞானம் தானியேல் பார்த்தான். தன்னை பார்க்கிலும் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தாங்களே. ஸ்தோத்திரம். இந்த அசரியா, ஸ்தோத்திரம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தான் அவன் வச்ச பேரு. அனனியா மீஷாவேல் அசரியா என்கிற மூணு பேரை பார்த்தான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அங்க பார்த்த உடனே ஸ்தோத்திரம், அவன் வாழ்க்கை மாறுச்சு. நாம் இப்படியாகத்தான் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அவர்களை பார்க்கிலும் நாம் வெகு சிறந்தவர்களாய் இருப்போமானால் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்ய முடியும். ஸ்தோத்திரம். இந்த நான்கு வாலிபர்களுக்கும் மற்ற வாலிபர்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். ஸ்தோத்திரம். தானியேல் ஒன்னாம் அதிகாரத்துல பார்க்கும்போது மூணாம் வசனத்துல ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் புத்திரருக்குள்ள ராஜ குலம், துறை மக்கள், யாதொரு மாசு இல்லாதவர்கள், அழகானவர்கள், சகல ஞானத்திலும் தேறினவர்கள், அறிவியல் சிறந்தவர்கள், கல்வியில் நிபுணர்கள், இப்படி சில வாலிபர்களை கொண்டு வருகிறார்கள். ஸ்தோத்திரம். கொண்டு வரும்போது எல்லாருக்கும் பயமா வந்திருப்பான். ஆனா இங்க வந்து பார்த்த உடனே என்ன காரியம் நடக்குது? ராஜாவுடைய அரண்மனையில வேலை. ராஜாவுடைய அரண்மனை, அரண்மனையில உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கான ஒரு பெரிய காரியம். Government posting. அன்னைக்கு பாபிலோன் கவர்மெண்ட்ல பெரிய போஸ்டிங். அடுத்த நம்ம ராஜாவை நேரா சந்திக்கலாம். ராஜா சாப்பிடுற சாப்பாடு எனக்கு கிடைச்சிக்கிச்சு. ராஜா உடுத்துற மாதிரி ட்ரெஸ், நானும் கவர்மெண்ட் சர்வெண்ட், ராஜா உடுத்துற மாதிரி நானும் உடுத்துறேன். சோத்திரம். ஆஹா, என்ன என் வாழ்க்கையினுடைய மேன்மை! நான் நினைச்ச விஷயத்தை காட்டிலும் பெரிய விஷயம் நடந்துச்சுப்பா. என் வாழ்க்கையில நான் யோசிக்கவே முடியாத அளவுக்கு ஆஹா என்ன நடந்துச்சு. நான் வந்தது சிறையிருப்பு தானா அல்லது சுயாதீனம் தானா? இதெல்லாம் எண்ணுகிற அளவுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை அப்படின்றது போல அங்கிருந்த வாலிபர்கள் நினைத்து கொண்டாங்க. எப்பவுமே ஆடம்பரமும் கவர்ச்சியும் நிறைய விஷயங்களை பார்த்த உடனே அப்படியே மயங்கி விழுந்து போகக்கூடிய உலகம். பார்க்கறதெல்லாம் ஓ ஜாலி ஜாலி ஜாலி, என்ன மகிழ்ச்சி, என்ன களி கூறுதல், என்ன ஆசீர்வாதம், என்னடா வாழ்க்கை இது, அப்பா சாமி என்று சொல்லுகிற அளவுக்கு அவங்களுக்கு இந்த வாழ்க்கை அவங்களுக்கு சிறப்பு அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. இந்த வாழ்க்கை எனக்கு வெகு சிறப்பான வாழ்க்கை கிடைச்சிக்கிச்சுப்பா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு கூட நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய நேரங்கள்ல அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். இந்த உலகம் நமக்கு சமம் அல்ல. இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. பிரசங்கி மூணாவது அதிகாரத்துல வாசிக்கிறது போல எல்லாமே மாயை, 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 மாயை. எல்லாமே நிரந்தரமான விஷயம் இல்லை. பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காலம் உண்டு. அது எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாற ஆரம்பிக்கும். இந்த உலகத்துக்காக வாழக்கூடிய வாழ்க்கை, இந்த உலகத்துக்காக செய்யக்கூடிய அத்தனை விஷயமும், இந்த உலகத்தினுடைய ஜாலி, இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சி, இந்த உலகத்தினுடைய களிகூறுதல் என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒரு நாள்ல மாண்டு போய்விடும். துன்மார்க்கனுடைய கெம்பீரம் குறுகினது. துன்மார்க்கனுடைய சந்தோஷம், துன்மார்க்கனுடைய கெம்பீரம் அது குறுகினது. அதனால இவர்களுக்கு அழகான வாழ்க்கை கிடைச்சிக்கிச்சின்னு சொல்லி பயங்கர என்ஜாய்மெண்ட், பயங்கர சந்தோஷம், பயங்கர களிகூறுதல். ஆஹா, அதுவும் சிலர் இன்னும் ஸ்தோத்திரம் கூட பண்ணியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நான் இங்க வந்து அப்பா என் ஊர்ல நானு சோத்துக்கும் தண்ணிக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என் ஊர்ல அன்னைக்கு வறுமையும் பட்டினியும் இருந்துட்டு இருந்தது. என் ஊர் சின்ன ஊரு, இஸ்ரேல் தேசம். ஆனா இங்க இது பாபிலோன் மகா பாபிலோன் சாம்ராஜ்யம், பெரிய சாம்ராஜ்யம்.
இங்க எனக்கு வேலை அரண்மனையில நான் தங்குறதுக்கு இடம், வேலை அரண்மனையில ராஜாவை பார்க்கலாம், பெரிய பெரிய விஐபிகளெல்லாம் நான் பார்க்கலாம், பெரிய பெரிய விஐபிகள்லாம் என் கூட பேசுவாங்க, நான் அவங்க கூட பேசுவேன். ஆஹா, என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம், என்ன சந்தோஷம்னு சொல்லி ஏராளமான வாலிபர்கள் அன்னைக்கு சிறைப்பட்டு போயிட்டாங்க. ஏராளமான வாலிபர்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இதுதான் எனக்குன்னு சொல்லி ஏத்துக்கிட்டான். ஆனா அங்க இருந்த அந்த நாலு வாலிபர்கள், தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா, இந்த நாலு பேர் மட்டும் நான் எங்கேயும் அப்படித்தான் இருப்பேன், என் ஊர்ல இருக்கும் போதும் நான் இப்படித்தான், என்ன வாலிபனா இங்க சிறை பிடிச்சிட்டு வந்து வச்சாலும் நான் இங்கேயும் அப்படித்தான், எல்லா இடத்துலையும் நான் இப்படித்தான் வாழ்வேன். எனக்கு ராஜாங்கத்துல பெரிய போஸ்டிங் வந்தாலும் நான் இப்படித்தான் வாழ்வேன். என்னை கொண்டு போய் எரிகிற அக்கினி சூளையில என்னை கொண்டு போய் போட்டாலும் நான் இப்படித்தான் வாழ்வேன். சிங்க கெபியில தூக்கிட்டு போய் என்னை போட்டாலும் நான் இப்படித்தான் வாழ்வேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்ச ஓட்டம் இவங்க ஓட்டம், வாலிபர்களாய் துவக்கின ஓட்டம் அந்த ஓட்டம். எத்தனையோ நபர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து எவ்வளோ பேர் கிறிஸ்தவ வாழ்க்கையை விட்டு ஓடினவர்கள் உண்டு, பின்மாற்றத்துக்கு ஓடினவர்கள் உண்டு. தேவனுடைய மகத்துவத்தை அறிந்து எபிரேயர் புஸ்தகத்துல எபிரேயருடைய ஆக்கியோன் சொல்லுகிறது போல எபிரேயர் ஆறு நாலு ஐந்து வாசிக்கும் போது, ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டோம், பரம ஈவ ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றோம், தேவனுடைய நல் வார்த்தையும் இனி வரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் என்று சொல்லப்படுது. ஸ்தோத்திரம். ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டு, இயேசுவுக்காக பிரகாசிக்கப்பட்டு நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்ந்து பெருகி கர்த்தருக்குள்ள வளர்ந்து பெருகின பிறகு மற்றவர்களுக்கும் பிரகாசமாய் மாறின பிறகும் அதான் சொல்லப்படுது, ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டோம், பரம ஈவ ருசி பார்த்தோம். தேவன் கொடுக்கிற அன்பு எவ்வளவு, தேவன் எவ்வளவு நல்லவர், தேவனுடைய ஆச்சரியம் எவ்வளவு, தேவனுடைய ஆழம் எவ்வளவு பெரியது, இந்த கிறிஸ்துவின் அன்பு எவ்வளவு மகத்துவமானது. பரலோகத்திலிருந்து தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த ஆசீர்வாதங்கள் எத்தனை மேன்மையானது.
பரிசுத்த ஆவியை பெற்றோம். ச்சே, பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில கொடுத்த எத்தனை பெரிய ஒரு ஸ்லாக்கியம். ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பது நமக்கு கிடைச்ச எத்தனை பெரிய ஒரு பாக்கியம். நம்ம கூட இருக்கிறாரு, நமக்குள் வாசம் பண்ணுகிறாரு, நம்மை தேற்றுகிறாரு, நம்மை ஆற்றுகிறாரு, நம்மை உற்சாகப்படுத்துறாரு, நம்மை ஊக்கப்படுத்துறாரு, வசனத்தை நினைவூட்டுகிறாரு, வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறாரு, எச்சரிக்கிறாரு, தப்பு பண்ணும்போது அடிக்கிறாரு. பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம், பரிசுத்தாவினால் உண்டாகிற மகிழ்ச்சி, களி கூறுதல் எத்தனை ஒரு மேன்மை. ஸ்தோத்திரம். தேவனுடைய நல் வார்த்தை என்ன சொல்ல முடியும்? இந்த வேதத்துக்கு ஈக்குவல் எது இருக்குது? இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு ஈக்குவலான விஷயம் என்ன இருக்குது? கர்த்தருடைய வார்த்தை எத்தனை மேன்மையானது. ஸ்தோத்திரம். இந்த வேதத்துக்கு ஈக்குவல் ஏதாவது இருக்குதா அந்த உலகத்துல? அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே நலன்றாரு நம்மால தாவீது ராஜா. இந்த வேதம் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இந்த வேதத்தை அதிகமா நேசிக்கணும். இந்த வேதத்தை அதிகம் அதிகம் அதிகமா ஆர்வமா படிக்கணும். இந்த வேதத்தை அதிகமா தியானிக்கணும். இந்த வேதத்தை படிக்கும்போது எல்லாம் மாறும். இந்த வேதம் தான் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நிறைய பேர் பழைய காலத்துல இருந்த அந்த சாங்கியம் சாங்கியம்னு வாங்க பாருங்க, சம்பிரதாயம்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி Bible படிக்கிறது அதல்ல. நேசிச்சு ரசிச்சு ருசிச்சு இந்த வேதத்தை படிக்கணும். இந்த வேதத்துக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவனுடைய நல்வார்த்தை இனி வரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்து. இதெல்லாம் சொன்னது ரைட்டு. அதே நான் உலகத்தின் பலன்கள் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா ஓகே, பரிசுத்தாவி ஓகே, வசனம் ஓகே, தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் பரம பரம ஈவு ஓகே, ஒரு தரம் பிரகாசிப்பிக்கிறது அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் இன்னொன்னு சேர்த்து ஒன்று இருக்குது, இனி வரும் உலகத்தின் பலன்கள். இந்த உலகத்தில் மேன்மையா அனைத்தும் நீ உண்மை உத்தமமா தேவனை தேடி தேவ சித்தத்தை செய்வாயேனா ஒவ்வொருத்தருக்கும் அவர் விருப்பத்தின்படி கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையிலேயோ நிறைய தேவையான எல்லா பலங்களையும் கொடுத்து நாம் ருசி பார்க்க வைப்பார். அதுக்காக தவறானதல்ல, சரியா, அதுக்காக நீங்க விரும்புற மாதிரி இல்லை, தேவன் விரும்புகிற மாதிரி கொடுக்க வல்லவர். இதெல்லாம் பெற்று மறுதலித்து போயிட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஆறாம் வசனத்துல சொல்ற மறுதலித்து போனவர்கள் அந்த மறுதலிச்சு போகக்கூடாது. ஸ்தோத்திரம். நம் கர்த்தரை காட்டிலும் பெருசு எதுவும் கிடையாது. தேவ சித்தத்தை செய்வதை காட்டிலும் நம் வாழ்க்கையில பெரியது எதுவுமே இல்லவே இல்லை. ஸ்தோத்திரம். அதனால பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாலிபர்கள் தானியேலு, அசரியா, ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நான்கு வாலிபர்கள் மற்ற மாதிரி வாழல, காலத்துக்கு தகுந்தாற் போல தன் வாழ்க்கையை மாத்திக்கிட்ட ஒரு வாழ்க்கையை வாழல. சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்தாற் போல மாத்திக்கணுமா. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கல, ஊரோடு ஒத்து போகணுமா, ஊரோடு ஒத்து போகிற ஒரு வாழ்க்கையை வாழல. நான் இங்கேயும் அப்படித்தான்டா, நான் வாலிபரா இருக்கும் போதும் அப்படித்தான்டா. என்னை கொண்டு வந்து என்னை ட்ரைனிங் பீரியட்ல விடும்போதும் நீ கொடுத்த சாப்பாடை நான் சாப்பிடலடா, நீ கொடுத்த பானத்தை நான் சாப்பிடலடா. ஸ்தோத்திரம். மற்றவங்க முகத்தை பார்க்கல, என் முகம் கலையுள்ள முகமா மாத்தினார். மற்றவர்களுடைய சரீரத்தை காட்டிலும் என் சரீரம் புஷ்டியா இருக்கும்படி வச்சாரு. ஸ்தோத்திரம். மற்றவர்களை காட்டிலும் பத்து மடங்கு சமர்த்தராக, மற்றவர்களை பார்க்கிலும் பத்து மடங்கு மற்றவர்களை காட்டிலும் சாஸ்திரிகள், ஜோசியர்கள், ஸ்தோத்திரம், இப்படியாக இருந்த எல்லாரை காட்டிலும் பத்து மடங்கு சமர்த்தராக என்னை வைத்தார். அவர்தான் என் தேவன், அவர்தான் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஸ்தோத்திரம். அன்னைக்கு அப்படிதான் இருந்தேன். மற்றவெல்லாம் ஆ, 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 அப்படின்னு வாரிட்டான் இந்த உலகத்தினுடைய இன்பத்தை. ஆனா நாங்க எங்களுக்கு அது பிடிக்கல, என் தேவனுடைய சித்தத்தை செய்வதுதான் எங்களுக்கு பிடிச்சிச்சு. அந்த சாப்பாடை காட்டிலும் அந்த ராஜரீக வாழ்க்கையை காட்டிலும் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு பெரியவர். என் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு பெரியவரா தெரிஞ்சாரு. ஸ்தோத்திரம். என்னை தூக்கி நெருப்புல போடும் போதும், நெருப்புல அக்கினி சூளையில போடும் போதும், ஸ்தோத்திரம், அன்னைக்கு எப்படி வாலிபத்துல இருந்தேனோ அதே மாதிரியான வாழ்க்கை தான் இப்பவும். ஸ்தோத்திரம்.
அடுத்ததா எனக்கு ப்ரொமோஷன் மேல ப்ரொமோஷன் வந்துச்சு. பெல்சாத்சார்ன்ற ராஜாவை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா நேபுகாத்நேச்சாரை பார்த்தேன், தரியுவை நான் பார்த்தேன். கோரேஸ் இருக்கும்போது ஒரு வருஷம் வரைக்கும் நான் அங்க இருந்தேன். ஆனா இவ்வளவு பெரிய ராஜாக்கள் எல்லாம் நான் பார்த்தாலும், இவ்வளவு பெரிய மேன்மையான மக்களை பார்த்தாலும், பல மேன்மையான ஞானிகள் என்னோடு கூட இருந்தாங்க வேலை செய்யும் போது. அவங்களெல்லாம் நான் பார்த்தாலும் அவங்க வாழ்க்கை மாதிரி என் வாழ்க்கை நான் மாத்திக்கல, அவங்க மாதிரி நான் ஜீவிக்கல. அன்னைக்கு என் வாழ்க்கையை நான் ஆரம்பிச்ச போது எப்படி இருந்தேனோ, எனக்கு சிங்கக்கவியில் என்னை தூக்கி போடும்போது எண்பத்தஞ்சு வயசு எனக்கு. அன்னைக்கு என் ஜெப வாழ்க்கையை நான் நிறுத்திக்கல. ஸ்தோத்திரம். கடைசி பரியந்தமோ என் காரியம் தானியேல் ஆறு இருபத்தி எட்டின் படி ஸ்தோத்திரம். தரியுவின் ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஸ்தோத்திரம். அன்னைக்கு ஜெயம், இன்னைக்கு ஜெயம். அன்னைக்கு என் இயேசுவுக்காய் நான் வைராக்கியமா வாழ்ந்தேன், ஜெபம் பண்ணுகிறவனாவே இருந்தேன். கடைசியா வாழ்க்கை முடியிற வரைக்கும் நான் ஜெபம் பண்ணுகிறவனாவே இருந்தேன். நிறைய பேர் அடிக்கடி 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 விழுந்து போய் விழுந்து போய் விழுந்து போய் ஜெபம் பண்ணீங்களா, Bible படிச்சீங்களா, இந்த ஊழியம் செஞ்சீங்களா, ஊழியத்துக்கு போனீங்களா, ஊழியம் செஞ்சீங்களா, எத்தனை முறை கேட்க வாங்க. நமக்கு ஒரு ஆள் கேட்க தேவையில்லை, நமக்கு ஒரு ஆள் கிட்ட சொல்ல தேவையில்லை. அடிக்கடி அடிக்கடி விழுந்து போய் விழுந்து போய் எழுவது தேவையில்லை. இந்த நாலு பேரும் நான் இங்கேயும் அப்படித்தான்டா, என் ஊர்லயும் அப்படித்தான்டா இருந்தேன், இங்கேயும் அப்படித்தான்டா இருந்தேன், நான் ட்ரைனிங் பீரியட்லயும் அப்படித்தான்டா இருந்தேன். ராஜாவுடைய அரண்மனையில எனக்கு ப்ரொமோஷன் மேல ப்ரொமோஷன் வந்த போதும் நான் அப்படித்தான்டா இருந்தேன். என்னை காட்டிலும் மேன்மை உள்ளவனா எவனுமே இல்லாத அளவுக்கு ராஜா என்னை கொண்டு வந்து வச்சான். தேவன் என் ஆண்டவர் இயேசு என்னை கொண்டு வந்து வச்சாரு. அவ்வளவு ப்ரொமோஷன் வரும்போதும் நான் இப்படித்தான்டா இருந்தேன். என் ஊர்ல எப்படியோ, என் நாட்டுல எப்படியோ, இங்க எப்படியோ அதே மாதிரி தான் நான் வாழ்ந்தேன். இதுதான் இவங்க நாலு பேருடைய சாட்சி. ஸ்தோத்திரம். மற்றவங்க, மற்ற வாலிபர்கள், ஓ கண்டது காட்சி கொண்டது கோலம் என்பது போல வாழ்ந்தவர்கள். நாம் அப்படிப்பட்ட ஜீவி வேண்டாம். இந்த நாலு பேர் மாதிரியாக இருக்கிற வரையிலும் ஃபயரா வாழ்ந்துடலாம். இருக்கிற வரையிலும் நாம் கர்த்தருக்குள்ள வளர்ந்துடலாம், பெருகிடலாம், தேவ சித்தத்தை செய்திடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.